காலையில் எழுந்திரிச்சு கீழே போய் வாசல் பெருக்கி தொளிச்சிட்டு இருக்க செம்பருத்தியெல்லாம் பறிச்சுட்டு வந்து சாமிக்கு போட்டு அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு சமைக்க ஆரம்பிக்க போகிறேன். இந்த மினி விளாக் வந்து ரெண்டு நாள் எடுத்தேன். ஞாயிற்றுக்கிழமை எடுத்தேன், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எடுத்தேன். ஜாயின் பண்ணி போட்டாச்சு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் அவங்க அப்பாவும் பையனும் நம்ம தோட்டத்தை சுத்தம் பண்ணலான்னு உள்ளே போயிருக்காங்க. பாருங்கள், எல்லாம் பூரா ரொம்ப ஒரு வாரத்துக்கு மேலேயாச்சு உள்ளே வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா செடியெல்லாம் முளைச்சி போச்சு. இது கருவேப்பிலை நட்டி வச்சு நல்லா கருவேப்பிலை குளு குளுன்னு நல்லா வளருது. இது என்னன்னு தெரியல, மழை வேம்பு இது ஒரு நோய் விழுந்த மாதிரி இலை இப்படி வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக இருக்குது. எதனாலன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். கறி சுண்டக்காய் பறித்து ரொம்ப நாளாச்சு. கறி சுண்டக்காய் நல்லா காய்ச்சி நிறையா வந்திருக்கு. இதையும் நம்ம பறிக்கணும். பத்து நாளைக்கு வந்து க்ளீன் பண்ணி மருந்து இதுகெல்லாம் அடிச்சு விடுவாங்க. நல்லா செடியெல்லாம் நல்லா தள தளன்னு நல்லா வளரும். நல்லா அகத்தியெல்லாம் நல்லா குளு குளுன்னு நல்லா வளர்ந்துருக்கு. வாழையும் அதே மாதிரி நல்லா வளர்ந்து வந்திருக்கு. ஒரு நார்த்தங்காய் கன்று ஊனி வச்சுருக்கோம், அதுவுமே நல்லா வளருது. வாடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வளருது. நான் வச்சதுலேருந்தேவும். தம்பியை பாருங்கள், நல்லா மாங்கு மாங்குன்னு மண்வெட்டி வச்சு வெட்டி வேலை பார்க்குறான். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி.